உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்களாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாத பலன்களாகப்பட்டது இப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்கிறோம்னா, இந்த மாதத்தில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு அந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான். அக்டோபர் 20ஆம் தேதி 19 20ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வராங்க அந்த செவ்வாய். அது போக பார்த்தீங்கன்னா கன்னியில புதன் பகவான், சூரிய பகவான், அந்த கேதுவும் கன்னியிலேயே ஃபர்ஸ்ட் இருந்தே இருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா துலாம்ல சுக்கிர பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கிறார் அதைத்தான் நாம முதல்ல பார்க்கணும். அப்ப அந்த ராசிநாதன் நல்லா இருந்துட்டால் மட்டும்தான் நாம் அடுத்த செயல்களை செய்வதற்கு அது துணையாக இருக்கும். அப்ப இந்த மாதத்துல இந்த பதிவு நீங்க பாக்குறீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா, தொழில் ஆரம்பிச்சா சரியா வருமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் கிடைக்குமா, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு இந்த வேலையில மாற்றங்கள் கிடைக்குமா, ப்ரமோஷன் கிடைக்குமா, நாங்கள் இடம் மாறலாமா, இதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பாக்குறீங்க. நீங்க இந்த வீடியோ கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு தேவையான சில நல்ல விஷயங்களை எடுத்துட்டு தான் போவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ரொம்ப முக்கியமான வீடியோ. அப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆறுக்குடைய செவ்வாய் பகவான் இப்ப 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 8ஆம் இடத்துல தன்னுடைய ராசிநாதன் மறைஞ்சிட்டாரு. ஆனா ஆறுக்குடையவன் 8இல் இருப்பது ஒரு விதத்தில் ராஜயோகம். அப்ப இந்த ராஜயோகத்தின் பயனாக பலனாக கண்டிப்பாக நீங்க பூமி வாங்குவீங்க.
வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குவீங்க. உங்களுக்கு அந்த பூமியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கண்டிப்பாக தீரும். பெரிய பெரிய முதலீட்டாளர்களுக்கு இந்த செவ்வாயாகப்பட்டது 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் எட்டாம் இடத்தில் இருப்பதால் பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் பூமி மேல கண்டிப்பாக முதலீடு செய்யலாம். ஏக்கரா கணக்குல பூமி வாங்கி போடலாம், பூமியை வாங்கி விற்கலாம். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும், ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் கட்டி விற்கிறவங்களுக்கும், ப்ரமோட்டர்ஸுக்கும், இன்ஜினியருக்கும், அந்த கட்டிட வேலை செய்யறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பீரியட் நல்லா இருக்கும். அது போக இந்த விருச்சக ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா இதுல வந்து டாக்டர் சம்பந்தப்பட்ட நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ மிலிட்ரி சம்பந்தப்பட்டது, காவல்துறை சம்பந்தப்பட்டது, தீயணைப்பு படை சம்பந்தப்பட்டது, கண்டக்டரு, டிரைவரு, இது மாதிரி வந்து யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தொழில் செய்யறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் நல்லதை செய்வார். அப்ப எது வரைக்கும் நல்லதை செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு அந்த 19ஆம் அக்டோபர் 19ஆம் தேதி வரைக்கும் நீங்க வந்து பார்க்க போனா தாராளமாக இருக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற பூமிகளை வாங்கலாம், விற்கலாம், பில்டிங் கட்டலாம், வீடு கட்டலாம். இந்த மாதிரி யோகங்கள் இருக்குது. ஆனா அதே சமயத்துல அந்த செவ்வாய் 8ஆம் இடத்தில் மறைவதால் விருச்சக ராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல கவனமாக இருப்பது அவசியம். கவனம்னா வண்டி வாகனத்துல கவனமாக இருக்கணும். இல்லைன்னா விபத்துக்கள் உள்ளாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப வந்து பார்க்க போனா ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், ஒரு விபத்து நடக்கும். அதன் மூலியமாக நம்ம கையுக்கோ காலுக்கோ முகத்துக்கோ தலைக்கோ அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா நீங்க வந்து பார்க்க போனா 80ல போறவங்க 60ல போங்க, 100ல போறவங்க 60ல போங்க. ரொம்பவுமே யாரையுமே ஓவர்டேக் பண்ண வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக போங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது தன்னுடைய வாழ்க்கைக்கு, அப்போ தன்னுடைய திருமணத்துக்கும், அப்போ திருமணம் பண்ணி நம்ம குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா நமக்கு சில சங்கடங்கள், சில சலிப்புகள், சில குழப்பங்கள் இதெல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய விருச்சக ராசியை ரிஷபத்திலிருந்து குரு பகவான் 7ஆம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப அந்த ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக வரும், அதை தடுக்க முடியாது. அப்ப பெரிய லெவல்ல வர்றது சின்ன லெவல்ல வந்து உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் பெரிதாக உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்காது.
விருச்சிக ராசிக்காரங்களே, நான் சொன்னது புரிஞ்சுதா? கண்டிப்பாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த குரு பார்வை இந்த ராசியில படுறதுனால அந்த பிரச்சனைகள் வந்து அதுல இருந்து தப்பிப்பீங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து பார்க்க போனா 8ஆம் இடத்துக்கு 19ஆம் தேதி மாறுறாரு அப்படின்னா நீச்ச கதியில் இருக்கிறாரு. அப்ப இடம் வாங்குறதுல நீங்க பார்த்து வாங்கணும். அந்த 20ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்கும். அப்போ வந்து நீங்க வந்து யாரோ சொல்றாங்கன்னு சொல்லி அவசரப்பட்டு அந்த டாக்குமெண்ட்டை திருப்தியாக பார்க்காமல் நீங்க வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சில வில்லங்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இல்லைன்னா சொத்து பிரச்சனைகள் உருவாகும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டாலும் அதுல பிரச்சனை வரும். ஒருத்தருக்கு பணம் கொடுத்தாலும் நீங்க எதிர்பார்த்த நேரத்தில் திருப்தியாக வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப அடுத்தவங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நம்பி ஒரு விஷயம் செய்யாதீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் புதன் பகவான், 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் புதன் பகவான். அந்த புதனாகப்பட்டது உங்களுக்கு வந்து ஆட்சி பிளஸ் உச்சமாக இருக்கிறதுனாலையும் அந்த சூரிய பகவானோடு இணைஞ்சு அந்த சூரியனும் புதனும் இணைஞ்சு இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக புதாதித்ய யோகம் ஏற்படுறதுனாலையும், அதுவும் உங்க லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த புதனும் சூரியனும் இணைவதால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விதமான யோகத்தை உருவாக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்க்க போன ஒரு காலேஜ் நம்ம சேரணும், கண்டிப்பாக சேரலாம். அப்ப நம்ம எந்த கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரியல, குழப்பமா இருக்குது. இந்த டயத்துல அந்த கோர்ஸ் நல்லபடியாக எடுப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். அதுபோக டிஎன்பிசி சம்பந்தப்பட்ட எக்ஸாம்கள் கண்டிப்பாக எழுதலாம். இது போக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போகலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ விசா அப்ளை பண்ணியிருந்தா அந்த டயத்தில் கிடைச்சிரும். இதுக்கு முன்னாண்ட வந்து வெளிநாடு போகணும் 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 முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த டயத்தில் கண்டிப்பாக போவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இப்போ Singapore, Malaysia, Australia, Canada, USA, England இந்த மாதிரி கண்ட்ரியில் இருக்கிறவங்க, இன்னுமே வெவ்வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தத்தளிச்சு வாழ்க்கையில நாம் நல்ல நிலைமைக்கு வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கிறவங்க இந்த மாதத்தில் குருடைய பார்வையும் செவ்வாய் 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக வந்து பார்க்க போனா சூரியனும் புதனும் ஒன்றாக சேருவதால் நல்லா இருப்பீங்க. அது போக உங்களுக்கு 12ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் ஆட்சி. அப்ப அந்த 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால என்ன பலன் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இடம் மாற்றங்கள் உருவாகும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு மாறி போகணும்னு இருப்பீங்க, அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக உருவாகும்.
இப்போ வேற ஸ்டேட்டுக்கு மாறி போவீங்க, இல்லை வேற நாட்டுக்கு போவீங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் ரொம்ப திருப்தியா இருக்குது. நீங்களும் உங்களுடைய மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசி குரு பார்க்கறதுனால, அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானும் உங்க ராசிக்கு பெயர்ச்சியை வர்றதுனால, அந்த சுக்கிர பகவானும் குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த தாம்பத்தியம் நல்லா இருக்கும், இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நல்லா கூடி வரும். நீங்க எதிர்பார்த்த திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்கல, தடுங்கலாச்சு, என் பையனுக்கு எப்ப கல்யாணம் ஆகும், என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு பெத்தவங்க ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஏக்கங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். இது பத்தாதுங்களா விருச்சிக ராசிக்காரங்களே? கண்டிப்பாக நீங்க எதிர்பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இப்ப எவ்வளவு சொத்து சுகம் கோடிக்கணக்கில் இருக்கலாம், ஒரு குழந்தை செல்வம் வீட்டுல இருந்தா தான் அந்த வீட்டுக்கே அழகு. அந்த மாதிரியான குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் தடுங்கலே போயிட்டே இருக்குது. மருத்துவ ரீதியில பார்த்தும் சிறப்பாக அமையல. இந்த பீரியட்ல அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, எந்த குறையுமே இல்லை. இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் முருகப்பெருமானை கும்பிடுங்க, திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால அது 11ஆம் இடத்துல ஆட்சி உச்சமா இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தத்துல பிரச்சனைகள், இது மாதிரி பிரச்சனைகள் வரும் போகும், ஒன்றும் செய்யாது. குரு பார்க்குதுங்க ராசியை தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமானு அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.